இன்றைய வசனம் யோவான் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தன்னுடைய 16ஆம் வயதில் யூதாவின் அரசனாக முடிசூட்டப்பட்டு 52 ஆண்டுகள் அரசாண்ட உசியா மன்னன் யூதாவின் சிறந்த மன்னர்களில் ஒருவர். தன்னுடைய இளவயதில் கடவுளுக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்த உசியா மன்னர் கடவுளின் துணையுடன் எதிரிகளை வீழ்த்தினார். யூதாவின் தலைநகரமாகிய எருசலேமை சுற்றியிருந்த மதில்களை பலப்படுத்தி அதன் பாதுகாப்பை உறுதிப்படுத்தினார். மக்களுக்காக குளங்களை வெட்டினார். இப்படி சிறப்புடன் வாழ்ந்த உசியா மன்னன் வலிமை மிக்கவனானபோது தான் அழிவுறும் அளவுக்கு ஆணவம் கொண்டார். கடவுளால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஆசாரியர்கள் மட்டுமே செல்லலாம் என்னும் பரிசுத்த தலத்திற்குள் சென்று தூபம் காட்ட முற்பட்டான். ஆசாரியர்கள் அவரை தடுக்க முயன்றனர். ஆனால் உசியாவோ அவர்கள் மேல் கோபம் கொண்டார். அப்படி அவர் ஆசாரியர்களிடம் கோபமாய் பேசுகிற போது ஆசாரியர்களுக்கு முன்பாகவே குஷ்டரோகியானார். கடவுளின் தண்டனையாக குஷ்டரோகியாகவே மரித்தார் உசியா. இனி இந்த நாட்டை ஆளப்போவது யார்? மன்னரையே குஷ்டரோகியாக்கும் வல்லமை படைத்த கடவுள் யார் எனும் கேள்விகளோடு இறைவாக்கினர் ஏசாயா ஆலயத்திற்கு வந்தபோது ஆண்டவர் உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறதையும் அவரது வஸ்திர தொங்கலால் தேவாலயம் நிறைந்திருக்கிறதையும் சேராபீன்கள் எனும் தூதர்கள் பறந்த வண்ணம் சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பூமி அனைத்தும் அவருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறது என்று ஒருவரையொருவர் கூப்பிட்டு சொல்லிக் கொண்டிருக்கிறதையும் கூப்பிடுகிறவர்களின் சத்தத்தால் வாசல்களின் நிலைகள் அசைந்து ஆலயம் புகையினால் நிறைந்திருக்கிறதையும் காண்கிறார். இங்கே கடவுளின் குணாதிசயங்களாக நாம் காண்பது கடவுளின் மாட்சிமை, கடவுளின் பரிசுத்தம், கடவுளின் மகிமை. இதை பார்த்த அடுத்த கணமே தன் உள்ளத்தில் குத்தப்பட்டவராய் இத்தகைய கடவுள் முன் நிற்பதற்கு கூட தனக்கு தகுதி இல்லை என்று உணர்ந்து, ஐயோ நான் அதமானேன், நான் அசுத்த உதடுகள் உள்ள மனுஷன், அசுத்த உதடுகள் உள்ள ஜனங்களின் நடுவில் வாசமாயிருக்கிறேன், சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவே என் கண்கள் கண்டதே என்றார். உடனே சேராபீன்களில் ஒருவன் ஒரு நெருப்பு தழலை எடுத்து ஏசாயாவிடத்தில் பறந்து வந்து அதனால் அவர் வாயை தொட்டு, இதோ இது உன் உதடுகளை தொட்டதினால் உன் அக்கிரமம் நீங்கி உன் பாவம் நிவர்த்தியானது என்றான். இப்படியாக தன்னுடைய பாவங்களிலிருந்து விடுதலை பெற்ற ஏசாயா தான் இந்த உலகத்தில் உள்ள மக்களின் பாவங்களை மன்னிப்பதற்காக இம்மானுவேல் பிறப்பார் என்றும், அவர் பாட அனுபவிப்பவராய், மனிதரால் புறக்கணிக்கப்பட்டவராய், அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு மரிப்பார் என்றும் முன்னறிவித்தார். அந்தபடியே கடவுளுக்கு சமமாயிருந்த இறைமகன் இயேசு உலகத்தாரின் பாவங்களை மன்னிப்பதற்காக மனிதனாய் இம்மானுவேலாய் இந்த உலகில் பிறந்தார். ஒடுக்கப்பட்டோர், கைவிடப்பட்டோர் மற்றும் பாவிகளின் நண்பனாய் இந்த உலகில் சுற்றித் திரிந்தார். இன்று இயேசு நம் பாவங்களுக்காக சிலுவையில் மரித்ததை நினைவு கூறும் சிலுவை காட்சியை நம் மனக்கண் முன் கொண்டு வருவோம். உயரமும் உன்னதமான சிங்காசனத்தில் கடவுளின் அருகிலிருந்த இயேசு இப்பொழுது உயரமான மலையில் சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிறார். அவருடைய வஸ்திர தொங்கலால் தேவாலயம் நிரம்பிற்று என்றிருந்தவர் இப்பொழுது வஸ்திரமில்லாமல் அவருடைய அங்கியையும் போர் வீரர்கள் சீட்டு போட்டு கொண்டிருப்பதை பார்த்த வண்ணமுமாயிருக்கிறார். தூதர்களால் சூழப்பட்டிருந்தவர் இப்பொழுது கள்வர்கள் நடுவில் அறையப்பட்டிருக்கிறார். பரிசுத்தர் பரிசுத்தர் என்று போற்ற பெற்றவர் சுற்றி நின்ற மக்களின் கேலி பேச்சுகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஆம், தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லி இருக்கிறபடி, பாவிகளான நம்மேல் கடவுள் கொண்ட அன்பை காட்டும்படியாக தன்னுடைய மாட்சிமை, தன்னுடைய பரிசுத்தம், தன்னுடைய மகிமை அனைத்தையும் துறந்தார். இந்த சிலுவை காட்சியை பார்க்கும் நாம் அன்று ஏசாயா தன்னுடைய பிழைகளை உணர்ந்து அதை அறிக்கை செய்து சுத்தமானது போல் நம்முடைய பாவங்களை உணர்வோம். அவர் தரும் மன்னிப்பை பெற்றுக்கொள்ளுவோம். அவரின் அன்பை இந்த உலகிற்கு பறைசாற்றுவோம். ஜெபம். தகப்பனே, நீர் எங்களோடு கூட இருந்து எங்கள் ஆத்துமாவை காத்து கொள்வீராக. நீர் எங்கள் போக்கையும் வரத்தையும் பாதுகாத்து எங்களை நடத்துவீராக. எங்கள் வாழ்க்கையில் வரும் சகலவிதமான தீங்குகளுக்கும் விலக்கி எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் நீர் பாதுகாத்து நடத்துவீராக. நீர் எங்களை பாதுகாக்கும்படிக்கு நான் உமது வேத வசனங்களை தியானிக்கவும் விசுவாசத்தோடு ஜெபிக்கவும் எங்களுக்கு கிருபை தாரும். உம்மோடு நாங்கள் எப்போதும் ஐக்கியமாக இருக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.